Madam, paper please.
Madam, paper please. Thank you ma'am.
ஏய் பிரியா, நில்லுடி. ஹே ஹாய் டி.
அவங்கள பாருடி, இனிமே அவங்க மீட் பண்ண முடியாதுன்னு எவ்வளவு ஃபீலா அழுதுட்டு இருக்காங்க.
அட நீ வேற, கிட்ட போய் பாருடி, உனக்கே தெரியும்.
ஏய் எப்படியாச்சும் இந்த ஐநூறு ரூபாய் திருப்பி கொடுத்துருடி.
இருடி, என் பாய் ஃப்ரெண்ட் வரட்டும், வாங்கி கொடுத்துறேன்.
அவன்கிட்டயும் என் ஐநூறு ரூபாய் இருக்கு, அதையும் வாங்கி கொடுத்துருடி.
சரிடி.
ஏய் என்னடி, இன்னைக்கு காலேஜ் லாஸ்ட் டே. அவ அவ எப்ப பார்க்க போறோம்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ என்னமோ கண்டுக்காம போயிட்டு இருக்க.
அடி போங்கடி, எப்படி இருந்தாலும் அரியர்ஸ் எழுத காலேஜுக்கு வந்து தானே ஆகணும். உங்களை
என்னடி இவ இப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கா?
நம்மளும் அரியர்ஸ் வைக்க தானடி போறோம். எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சுல, வாங்கடி படத்துக்கு போலாம்.
ஏய் ஆமாண்டி, என் ஆள் நகுல் படம் போட்டிருக்கான், போலாண்டி.
சரி வாங்கடி போலாம்.
ஏய் எல்லாரும் சினிமாக்கு போறாங்கடி, நாமளும் போலாண்டி.
இல்லடி, கண்ணா வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நான் வரல, நீங்க போங்க. ஓகே.
என்னடி இப்படி சொல்ற?
ஏய் அங்க பாருடி, வெயிட் பண்ற சாக்குல உன் ஆளு எல்லாரையும் சைட் அடிச்சிட்டு இருக்காரு.
ஹாய்
ஹாய்.
என்ன கண்ணா கலர் கலர் ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க போல, பொண்ணுங்கெல்லாம் சைட் அடிக்கிறாங்க.
கொஞ்சம் அழகான பையன் இருந்தா அப்படிதான்.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
எக்ஸாம் எப்படி எழுதுன?
கண்ணன் படம் உங்க செலக்ஷனா? ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
Thank you.
ஏய் போடி.
ஏன் கண்ணன், பிரியாவுக்கு மட்டும் தான் புடவை எடுத்து கொடுப்பீங்களா? எங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டீங்களா?
இப்படி பப்ளிக்கா கேட்டா எப்படிமா வாங்கி தருவேன்? பிரியாக்கு தெரியாம தனியா கேளு, அப்ப வாங்கி தரேன்.
உன்ன
சரி சரி வா போலாம் போலாம்.
இந்தாடி.
ஏய் நான் மாஸ்டர் வார்டன் திட்டுவாங்க, சீக்கிரமா வந்துரு. ஓகே?
சரிடி வா.
ம்
நம்ம பிரியா கொடுத்து வச்சோம்ல.
பின்ன உன்ன மாதிரியா மூணு மாசத்துக்கு ஒரு ஆளை மாத்தி.
சரி விடு விடு, ஏன் சீக்கிரட்டா லீக் அவுட் பண்ற, வா போலாம்.
இல்ல சார், என்னால முடிஞ்சது ஏதோ செஞ்சேன். இதுல என்ன சார் இருக்கு?
I will appreciate you.
Thank you sir.
Very good Govind. Medical ஷாப்புக்கு சீல் வச்சிட்டீங்களாமே?
ஆமாம் சார். உணவு பொருள் தான் போலினா உயிர் காக்கிற மருந்துல கூட போலி சார். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம தடுத்தே ஆகணும் சார்.
அம்மா எப்படி இருக்காங்க? தங்கச்சி எப்படி இருக்காங்க? என்ன கோவிந்த், என்னாச்சு?
சாரி சார், ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்டு போனா அதான். என்ன கேட்டீங்க?
உன் சிஸ்டரை பத்தி தான்ப்பா. எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
Okay, she is all right.
அப்படியா?
மழை வர மாதிரி இருக்கு, கிளம்பலாம் சார்.
சரிப்பா, கிளம்பலாம்.
ஒரு அர்ஜென்ட் ஒர்க், நான் கிளம்பணும்டா.
இரு, மழை நின்னதுக்கு அப்புறம் போலாம்.
வார்டன் இல்ல, ரெண்டு பேரும் போய் சீக்கிரம் தலையை தோட்டிட்டு வந்துடுங்க.
உள்ள வா.
உட்காரு.
ஏய் ஏய்,
வேண்டாம் வேண்டாம் கண்ணா,
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
விடு.
ஏய் ஏய் ப்ளீஸ் ரீ.
நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
ஏய் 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 விடு.
போ போ.
யார் மென்னி? வாட்ச்மேன், இதான் நீ டியூட்டி பாக்குற லட்சணமா? இங்க பாரியா. யார் மென்னி? கொஞ்சம் கூட டீசன்ஸ் இல்லாம லேடிஸ் ஹாஸ்டலுக்குள்ள உனக்கு என்ன வேலை? அங்க என்ன பாக்குற? Get up. அவளை சொல்லி குத்தம் இல்ல, எல்லாம் நீ குடுக்கற இடம் தான். எல்லாருக்கும் இதான் லாஸ்ட் வார்னிங். இனிமே இத மாதிரி நடக்க கூடாது. போங்க உள்ள.